குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் ஆறாம் தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையாகி இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனா பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, மேலும் இன்றைய நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலையில இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் இரவு மூணு மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய திதி தசமி திதி இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நாமயோகம் சுபம் நாமயோகம் காலை பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முதல் பத்து மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், மேலும் சந்திரன், கன்னியில் கேது, தனுசு ராசியில் சுக்கிரன் புதன் செவ்வாய், மகர ராசியில் சூரியன், மீன ராசியில் ராகு பகவான், கும்பராசியில் சனி பகவான். இந்த அமைப்புல தான் இன்றைய நாளானது துவங்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்ல முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றி பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்னென்னவெல்லாம் மனசுல நினைச்சு வச்சிருக்கீங்களோ அதை எல்லாமே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல், அதற்குண்டான நல்ல சூழல்கள் உங்களுக்கு அமைஞ்சிடும். உண்டான உதவிகள் கிடைக்கும், அரசு வழி ஆதரவு கிடைக்கும், தந்தை மகனுக்கு உண்டான உறவும் நல்லபடியாகவே இருக்கும். இதில் எந்த குறையும் இல்லை. இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அடுத்த ரிஷபராசி. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்கள்கிட்ட என்னென்னவெல்லாம் டேலண்ட் இருக்கோ அதையெல்லாம் வெளிப்படுத்துவீங்க. வெளிப்படுத்துறதுனால உங்களுக்கு ஒரு போஸ்டிங்கோ இல்லை ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஒரு சிறப்பு கௌரவமோ ஒரு மரியாதையோ கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு சொல்லுது. உங்களுடைய தாய் தந்தையருக்குள்ள ஏதாவது கருத்து மோதல்கள் இருந்ததுன்னா இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துடுவாங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் திறமையை விட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்பு அதிகமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் திறமையை வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே வர்றீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு அல்லது உங்களுடைய குல தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எந்த விதமான புது காரியங்களையும் செய்யக்கூடாது. அக்கம் பக்கத்தினர்கிட்ட அவ்வளவு நாசூக்கா சிம்பிளாக நாலு வார்த்தை பேசிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ற வேலையை பார்த்துக்கணும். கூட்டம் சேரக்கூடாது. நான் புதுசாக அதை மாத்திரை இதை மாத்திரேன்னு சொல்லி எந்த விதமான மாற்றத்தையும் செய்யக்கூடாது. இந்த மாற்றத்தை செஞ்சால் பெரிய அதிர்ஷ்டம் வந்துடும்லாம் சொல்லுவாங்க இன்னைக்கு. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்காது. அந்த மாற்றத்தை செய்கிறதுனால அவமானம் தான் கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள்கிட்டையும் அரசாங்க ஊழியர்கள்கிட்டையும் அரசியல்வாதிகள்கிட்டையும் தந்தைகிட்டையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அது பெரிய லெவலில் இம்பேக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு முருகன் வழிபாடு செய்த பின்பு வெளியில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு உணவு தானம் பண்ணிட்டு இன்றைய நாளை தூங்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக கடகராசி. கடகராசி கொஞ்சம் ஈகோ அதிகமாகிடும் இன்னைக்கு. அது பேச்சிலேயே வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தின் மூலமாக ஒரு நல்ல ஆதாயமான சூழல் உங்களுக்கு உண்டு. உதவிகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில தேவையில்லாத விஷயங்களும் செய்ய செஞ்சிருவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். தற்பெருமை பேசாமல் இந்த நாளை கடந்து வந்துட்டாலே போதுமானது. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து தற்பெருமை இல்லாமல் இருந்தால் எல்லாமே முன்னேற்றம் தான் உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்று நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு. எதிர்ப்புகளெல்லாம் உங்களை தேடி வர மாட்டாங்க, நம்ம தான் போய் உட்காருவோம். நம்மளா தேடி போய் பஞ்சரான சேரில் உட்காடுறோம் இல்லையா, உடஞ்ச சேரில் உட்காடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்களாக தேடி போய் உட்காந்துருவீங்க. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. ஆனால் ஆல்ரெடி இருக்கிறாங்க, எதிர்ப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்கள துவம்சம் பண்ணிடுவீங்க, அதில் ஜெயிச்சிருவீங்க. புதுசாக ஒன்று உருவாக்கிறதுக்கும் அதுக்குண்டான வழியும் செய்வீங்க. கவனமாக இருங்க. சில நேரங்களில் ஒரு சில சிம்மராசி நண்பர்களுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லுது. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை துவங்குங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு மனசில் நினச்சது ஒரு விஷயம், திட்டம் போட்டது ஒரு விஷயம், கடைசியில் நடந்தது என்னமோ அலைச்சலும் செலவுகளும் தான் மிச்சமாயிருச்சு நம்மளுக்கு அப்படின்னு ஒரு தாட் உள்ளே வர்றதுக்கு உண்டான வேலையை இந்த நாள் உங்களுக்கு செஞ்சிடும். தேவையில்லாத செலவுகளையும் அலைச்சலையும் குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள்.
இறுதியில் அதுதான் மிச்சம். இன்னைக்கு புதுசாக எந்த விதமான திட்டமும் போட வேணாம்னு தான் சொல்லுவேன் நான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய சுய திறனை முழுமையாக பயன்படுத்தி மனதிற்கு பிடித்த விஷயங்களை, மனம் என்ன விரும்புச்சோ அதை முழுமையாக பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் காட்டுது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், வெற்றி உண்டு. வண்டி வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடந்தேறும். தாயார் வழி உதவிகளும் தாயார் வழி லாபமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்தா விருச்சிக ராசி. தொழிலில் என்னென்னவெல்லாம் பண்ணணும், என்னென்னவெல்லாம் இது வரைக்கும் பண்ணாமல் இருக்கும் அப்படின்னு லிஸ்ட் எடுத்துட்டு தொழிலில் என்னென்ன மாற்றங்களை பண்ணால் என்னால் வளர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான முக்கியமான அவசியமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கம்யூனிகேஷன் லெவல் வேறு லெவலில் இருக்கும் இன்னைக்கு. அப்படி கரெக்டாக எப்படி பேசுகிறோமோ அப்படி பேசி கரெக்டாக கொண்டு போவீங்க. அதில் உங்களுடைய ஆண்மையும் உங்களுடைய ஆளுமையும் தென்படக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு உங்களுடைய பேச்சு தான் இன்றைக்கு உங்களை மிகப்பெரிய ஆளாக தூக்கி காட்டப்போகுது. அந்த அளவுக்கு அற்புதமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவீங்க. என்ன கொஞ்சம் கோபம் வந்தால் மட்டும் ராஜா போல பேசக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடுது. அது கூட இருக்கவங்க டாமினேட் பண்ணி நீங்கள் மேலே நின்று பேசுகிற மாதிரி. மற்றபடி உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். டாமினேஷன் இல்லாத பேச்சு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் நல்ல மரியாதையும் முக்கியமாக வாழ்க்கைக்கு தேவையான நல்ல வளர்ச்சி பாதையும் தனவரவை பெற்றுத்தரக்கூடிய அருமையான தடத்தையும் இன்றைய நாள் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அரசாங்க ஊழியர்கள்கிட்ட, அரசியல்வாதிகிட்ட, போலீஸ் இந்த நபர்கள்கிட்ட, மேலும் தந்தை மேலதிகாரிகள், இந்த சர்க்கிளில் இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய எல்லா நபர்கள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். அதீத கர்வம், ஈகோ மண்டை மேலே ஏறி உட்காந்துட்டு உங்களை நீங்கள் செய்யக்கூடியாத செய்யக்கூடாத விஷயத்தை செய்ய வச்சிடும் இன்னைக்கு. கவனம் கவனம் கவனம், சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் என்று. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாள் நான் துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு நண்பர்கள் மூலமாக வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத செலவீனங்களும் மருத்துவ செலவுகளும் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வியாபாரத்தில் தேவையில்லாத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். பொது ஜன மத்தியில் உங்களுடைய காசு விரயமாக இருக்குண்டான ஒரு அமைப்பு. ஆடம்பரத்துக்காக சில பேர் காசு விரயம் பண்ணுவீங்க. எப்படியோ ஏதோ ஒரு வகையில் செலவு அப்படிங்கிறது உண்டாயிருது இன்னைக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு ஓய்வு அவசியம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு வேலையில் இவங்கள மாதிரி ஒரு வேலையை செய்து காட்ட முடியாது. அந்த அளவுக்கு நல்ல பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு. பணிச்சுமை கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, அது எல்லாத்தையும் தாண்டி நல்லா உங்களுடைய திறமையை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நல்ல பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே கிடைக்க போகுது இன்னைக்கு. எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஜெயிச்சிருவீங்க. முக்கியமாக எதிர்ப்பு எதிர்ப்புகளை அப்படியே அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லா நல்லது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு அல்லது பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். இன்னைக்கு உண்டான ஜோதிட குறிப்புன்னு பார்த்துருவோம். இந்த ஈசானிய மூலைன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது கிழக்கும் வடக்கும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு, ஜலமூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூளை எப்படி இருக்கணும் சார் அப்படின்னா பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து குறுகி இருக்கவே கூடாது. ஈசானியம் குறுகி இருந்ததுன்னா அந்த குலமே தலைக்காதுன்னு சொல்லுது சாஸ்திரம். தெய்வ கடாட்சமே அவங்க குடும்பத்துக்கு கிடைக்காதுன்னு சொல்லுது. பொருளாதார முன்னேற்றமே இருக்காது. உடல் எல்லா குடும்பத்தில் இருக்கிற எல்லா நபர்களுக்கும் வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, குழந்தைகள் இல்லாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே சொல்லுது. முக்கியமாக ஜீவன குறைபாடு வந்துடும், பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும் சாஸ்திரம் சொல்லுது. குறுகவே கூடாது. எவ்வளோ வேணாலும் நீண்டு இருக்கலாம். வடக்கு அதிகமாக இருக்கலாம், கிழக்கு அதிகமாக இருக்கலாம், வடக்கும் கிழக்கையும் ரெண்டுமே அதிகமாக இருக்கலாம், தவறே இல்லை. அது குறுகிடக்கூடாது. மற்ற மூணு மூலைகளை விட ஈசானியம் குறுகிடக்கூடாது அப்படிங்கிறத சாஸ்திரம் உறுதியாக சொல்லுது. மற்ற மூலைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து ஈசானியம் நீண்டு இருந்ததுன்னா அத்தனை வீட்டில் இருக்கிற அத்தனை தோஷத்தையும் இந்த ஈசானியம் நீண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனை வந்து சரிப்படுத்திடுது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லுது. ஈசானிய மூலை வாஸ்துவுக்கு உயிர் நாடி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மேலும் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணி அந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.